மெட்ராஸ் ஐல யாரா ஒருத்தனுக்கு வந்துருச்சுன்னா போதும், அவனை கிளாஸ் கிளாஸா தூக்கிட்டு போவோம்.
ஆ
ஏ யார் யார் கண்ணு வேணும், யார் யார் கண்ணு வேணும் காட்டுவோம், எல்லார்ட்டையும் காட்டுவோம்.
ஆ
அவன் கண்ணை நான் 10 வாட்டி பார்த்துப்பேன். எல்லாருக்கும் பரப்பி நாங்களும் லீவ் போட்டுருவோம் 2 நாளைக்கு.
தம்பி, இதெல்லாம் ஒரு விஷயம்னு இதை வந்து பரப்பி இது வந்து வியாதிப்பா அது, அதை பரப்பி நீங்க லீவ் போட்டிருக்கீங்களே. சூப்பர் தம்பி. தம்பி அப்புறம் மொபைல் முத முதல்ல எப்போ தம்பி யூஸ் பண்ண ஆரம்பிச்சீங்க நீங்க?
சார் மொத மொத மொபைல் யூஸ் பண்ணீங்கன்னு 90s கிட்ஸை கேட்காதீங்க.
ஆ
எத்தனை வகையான மொபைலை யூஸ் பண்ணீங்கன்னு கேளுங்க.
கரெக்டு தம்பி.
G5ன்னு ஒரு மொபைலு, அதுல எல்லா பிராண்டும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஆ
சோனி எரிக்சனு, மோட்டோரோலா, அப்புறம் ஹானரு, நோக்கியா 1100, அந்த மாதிரி. அப்புறம் நோக்கியால விண்டோஸ் ஃபோன் வந்துச்சு, பிளாக்பெரி ஃபோனு, இப்படி எல்லா ஃபோனையும் அப்படி பயங்கர சாம்சங்ல இப்படி ஃப்ளிப் மாடல் எல்லாமே நாங்கள் யூஸ் பண்ணி அப்படி தூக்கி போட்டோம். இப்போதான் என்னென்னமோ வந்துருச்சு கர்மம். அப்பெல்லாம் பயங்கரமா இருக்கும் சார். ஜோடி சிம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ தெரியும் தெரியும் தெரியும்
10 மணிக்கு மேலே விடிய விடிய ஒரு ஜோடி மட்டும் பேசிக்கிட்டே இருக்கலாம். அந்த நம்பருக்கு மட்டும் விடிய விடிய ஃப்ரீ. நான்லாம் பேசிட்டே இருப்பேன். ஒரு நாளைக்கு 100 SMS தான். அந்த 100 SMSக்கு ரீசார்ஜ் பண்ணணும், பூஸ்டருக்கு தனியாக ரீசார்ஜ் பண்ணணும். அப்புறம் படுபாவிங்க 75 மெசேஜ் ஆக்கி விட்டாங்க. அந்த ஒரு கடைசி மெசேஜ்ல என்னோட காதலை நான் தெரிவிப்பேன் சார். பேபி சத்தியமா இந்த ஒரு லாஸ்ட் மெசேஜ் இன்னையோட என்ன மன்னிச்சிரு, நாளைக்கு நான் காலைல உங்களை சந்திக்கிறேன், என்னை விட்டுறாத, நாளைக்கு நான் பேசுறேன் அப்படின்னு I love யூன்னு சொல்லி முடிப்பேன் சார். அது ஒரு ஒரு டெக்ஸ்ட்டும் கஷ்டப்பட்டு I love LOVன்னு போட மாட்டேன், LOLUVன்னு போடுவேன். ஒரு வார்த்தையை கூட சேமிச்சு அனுப்புனேன் சார் அந்த டைம்ல.
தம்பி, இந்த கேள்வி நான் எதுக்காக கேட்டேன்னா, இப்போ இருக்கிற 2K kids எல்லாருமே மொபைலை வச்சு தான் படிக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த காலத்துலேயே ஏதாவது மொபைலை ப்ரௌஸ் பண்ணி ஏதாவது படிச்சிருப்பீங்களாங்கிறத இந்த கேள்வியை கேட்டேன். ஆனால் படிப்புங்கிற வார்த்தை ஒரே இடத்துல கூட வரல இது.
எப்படி
அது எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
எப்படி போய் சொல்றா அவரு? எல்லாம் பப்ஜி விளையாடிக்கிட்டு, நாங்கள் பவுன்ஸ் கேம் விளையாடிட்டு, கான்ட்ரா கேம் விளையாடிட்டு, மேரியோ கேம் விளையாடிட்டுனா இப்போ அவங்க பப்ஜி விளையாடுறாங்க.
ஆ சரி சரி தம்பி.